பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்? என்ன பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன்.
போன் கிளப்.
சர்டிபிகேட், சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க, ஏ சர்டிபிகேட் you certificate வாங்கியிருக்கணும் பெருமைப்படுறீங்க. ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க? பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை. என்ன அர்த்தம்? வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா? இது எது உண்மை? இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டார், தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா?
அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு எதிராக சதி செய்கிறீர்கள் என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. தேவர்களுக்கு மட்டும் தேவர் சொந்தக்காரர் அல்ல. அதைத்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தான் தேவரை தெரியும், எங்களுக்கு தான் தேவரை தெரியும். அது உண்மை அல்ல. தேவர் எல்லோருக்கும் சொந்தக்காரர், எனக்கும் சொந்தக்காரர், எனக்கும் வேண்டியவர். அவரை பார்த்து நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனா தேவரை பத்தி நீ தப்பா பண்ணிட்ட, எதிராக சதி பண்றேன்னா அது என்ன வார்த்தை? அது காழ்ப்புணர்ச்சி என்பது இருக்கக்கூடாது நண்பர்களே.
டைரக்டர் அரவிந்தராஜை பார்க்குறேன். இவங்க எல்லாம் அன்னைக்கு இருந்த ப்ரொடியூசர்கள் யாரும் எனக்கு தெரியாது, சத்யாவையும் தெரியாது. அன்னைக்கு இருந்ததில் நம்ம சௌத்ரியும் அரவிந்தராஜ், தேவரா நடிக்கிற பசீர் சாரு, இவங்க அந்த ஸ்டுடியோவில் பார்க்குறாங்க. அவங்க எல்லாரும் இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. நானும் டைரக்டர் மட்டும்தான். என் கூட என்னோட இயக்கத்தை சேர்ந்த மகேஸ்வரன் கூட வந்திருக்கிறாரு. டிஸ்கஷனோட 2 நாளாக அவர் பண்ணி வச்சிருந்த கதையே வேற. நான் வந்து தலைவர் தேவருடைய பொன்மொழிகள் அத்தனையும் மனசால நேசிக்கிறது மட்டுமில்ல, வாழ்க்கையிலையும் நடக்கணும்னு விரும்புகிறவன். தேவர் சொல்லுவார், உண்மையை சொல், உறுதியாக சொல், என்ன இடர் வந்தாலும் இறுதி வரை சொல் அப்படின்னு சொல்லுவார்.
இந்த இதுகள் பார்த்து எல்லாரும் பிரமிப்பாக சொல்கிறீங்க. ஏன்னா எல்லாருமே தேவரை பற்றி முழுசாக தெரியாது. இது எந்தெந்த இடத்துல என்னென்ன மாதிரி தப்பு வந்திருக்கு அப்படின்றது என்னால் சொல்ல முடியும். அதை முத முதல்ல துவக்கத்துலேருந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். ஒரு பாதி வரைக்கும் அவங்களோட இருந்தேன். ஒரு டைமில் அவங்களால என்னை ஜீரணிக்க முடியல. என்னை ஜீரணிக்க இல்லை, கதை இவங்க ஒரு கதையமைப்பு பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் அவங்கள ஆரம்பத்தில் அவங்க பண்ணதெல்லாம் இன்னைக்கு சொல்கிற மாதிரி சமமாவெல்லாம் வராது. அவர் பண்ணியிருந்ததெல்லாம் அந்த படம் வெளியே வந்திருந்தா 1957 நடந்த அன்னைக்கு வச்ச தீ இன்னைக்கு வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு கலவரம் வந்துடும். அப்படி ஒரு இதுகள்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கூடாதுன்னு மாற்றி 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 கொண்டு வந்திருக்கிறேன். தேதி வாரியாக சரியாக சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறேன். பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும், அந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன, ஜட்ஜ்மெண்ட் காப்பி உள்பட கையில் கொடுத்துருக்குறேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க. இப்போ கூட நீங்கள் பிரமிப்பா சொல்கிறீங்க, தம்பியெல்லாம் உட்காந்து பிரமிப்பா சொல்கிறார். அந்த நம்ம சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியா நடிக்கிற அந்த சீன் பாட்டு அப்படின்னு, அது எந்த வருஷம் நடக்குது, எந்த காலகட்டத்தில் நடக்குது, தேவர் எப்ப இராணுவ காலத்துக்கு போனார்? நீங்க சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க. ஆனா தேவர் வந்து அந்த இராணுவ உடையோட பயிற்சி பெற்றது, நேதாஜி இராணுவத்தில் பயிற்சி பெற்றது அப்படின்றது 1950. 1949 நவம்பர் 17ஆம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார், மீசையோட போறார். இன்னைக்கு சொல்றாங்களே யார் யாரோ எல்லை கடந்து போறாங்க, அப்படி போறாங்க இப்படி போறாங்கன்னு சொல்லி, அவர் இப்ப பாஸ்போர்ட் இல்லாம விசா இல்லாம யார் ரகசியமா நாடு கடந்து போறார். போயிட்டு 51ல திருப்பி வரும்போதுதான் தோற்றம் மாறி வருவார். மீசையை எடுத்துட்டு வருவார். அப்ப வந்து பேசும்போது, நேதாஜி ஜெயந்தில பேசும்போது அவர் சொல்லுவார், கொரியா யுத்தம் 50ல கொரியா யுத்தம் நடந்தது, அந்த கொரியா யுத்தத்துல நான் அதுல கலந்துகிட்டேன், ஒரு விமானத்தை எப்படி இயக்கணும்ன்றதை நான் பயிற்சி படிச்சிருக்கிறேன், ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே இருந்து மேலே எழும்புறது மாதிரி பிளைட்டை கிளப்புறதுக்கான வழிமுறைகளை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசியிருப்போம், தேவர் பேசியிருக்கிறார். ஆனா நீங்க இங்க கொடுக்கும்போது பிரிட்டிஷ்காரன் மாதிரியும் அதை பார்த்துட்டு 4 பிரிட்டிஷ் குடிமக்களுக்கு துப்பாக்கியை கொடுக்கறது மாதிரியும், அந்த துப்பாக்கி எடுத்துட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் காமிச்சிங்கன்னா இது வரலாறா?
எங்க தலைவர், நான் அவருடைய சீடன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவேன். 2 முறை எம்எல்ஏவா இருந்தார் காரியாபட்டி தொகுதியில ஏஆர் பெருமாள். அவருடைய புத்தகத்தை வச்சு அடிப்படையா வச்சுதான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கீங்க. எந்த இதுலையும் இல்லாம ஏஆர் பெருமாள் முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சுதான் அந்த கதையமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த படத்துல டைட்டில்ல எந்த இடத்துலையும் ஏஆர் பெருமாள் இல்லை. எனக்கு காமிச்ச படம் எனக்கு விட்டு விட்டு அந்த காலத்துல இந்த டூரிங் டாக்ஸில் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி 4 ஒவ்வொரு முடிச்சு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் என்ன முழுசா பார்க்கல. பல ஏற்கனவே டப்பிங்ல போகும்போது 52 கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது. நீங்க பிரமிப்பா புதுசா பார்க்குற இளைஞர்களுக்கு தேவர் படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம். நான் அப்படி பார்க்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற தம்பி சிநேகன் சசிகலா நடராஜன் தேவர் படத்தை வரலாறு எடுக்கணும்னு பார்த்தா காளிமுத்தன்னை பையன் மணிகண்டனை ஷூட்டிங் எல்லாம் பண்ணோம், மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். அந்த காளிமுத்தன் இறந்து போயிட்டார். காளிமுத்தனுக்கு அடுத்து ஏஎல் சீனிவாசனுடைய மகளை கட்டியிருந்தார். ஏஎல் சீனிவாசன் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் சசிகலா நடராஜ அவரை சொன்ன சசிகலா சொன்னா தான் நடராஜன் தான் யாருன்னு தெரியும் மாதிரி இருக்குது. அவங்கள வந்து அவங்க இந்த ஆர்வி உதயகுமார்ல இருந்து ஒரு டைரக்டர் டீமே அவர் கூட இருந்துச்சு. இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியல. இதெல்லாம் கடந்து நீங்க அதை செய்யறீங்க அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட இருக்கிறோம். ஆரம்பத்தில் எம் பாபு, கோவிந்தராஜ், ஜெயந்தினி கோவிந்தராஜன், SSR Sathya, மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் பசீரும் தான். பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போகணும். அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார். இன்னைக்கு வர இப்ப இல்லை, அக்டோபர் 1ஆம் தேதி என்னைய வழியை வரவழைச்சு பல வடபழனி கோயிலில் போய் அந்த துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு, இன்னை அக்டோபர் 1ல இருந்து, இந்த அக்டோபர் 1ல இருந்து நான் 3 நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன், நீங்க தானே இந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு இப்போ மேக்கப் போடும்போது, தேவரா மேக்கப் போடும்போது நீங்க இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி அவருடைய நடைமுறை அப்படி இருக்கு. ஆனா நீங்க இயக்கம்னு சொல்லி வரும்போது, ஒரு கதையமைப்புன்னு வரும்போது, நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு.
அந்த சர்டிபிகேட், சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க, ஏ சர்டிபிகேட் you certificate வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க. ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க? பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை. என்ன அர்த்தம்? வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா? இது எது உண்மை? இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டார், தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா? சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்யா பணம் போட்டு பண்ணியிருக்கிறார், அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க, அவர் பெருமைப்படுறோம், அது வேற. ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற, பாராட்டுறதுன்றது வேற. நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க? சினிமாவில மாதிரி டபுள் ஆக்ட் போடுறீங்க. இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க. இல்ல இது வந்து கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க. கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்லை. நீங்க ஊமை வழிகள் அடிக்கும் போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இப்ப எதனால இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்? என்ன
சரிங்க.
ஆமா, என்ன பார்த்துட்டு தான் சொல்லி, பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன்.
1947.
போன் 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 கேள.
ரெக்கார்டை மாத்தி சொல்லப்படாதுல்ல. சுதந்திரம் வாங்கினது 1947,
பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
அண்ணா உட்காருங்கண்ணா.
50ல போய் இது பண்ணான்னு சொன்னா
எனக்காண்டி ஒரு
விநாயகர் சொல்லியாரா?
வந்துட்டு.
அண்ணா கொஞ்சம் குனிறீங்களா?
பார்த்து சொல்றதுக்கு தான் எல்லாரும்
ஏய் பேசு.
ஒரு டைரக்டரை எழுத்து பேசினா எப்படி? தப்பு இல்ல அது.
ம்
யாரோட கதை அது?
ம் ம் சரி, ரைட் ரைட். சரி, பண்ணு. இல்லை இல்லை, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் வேணும்.
பேசுறது போதுங்க. டைரக்டரை எழுத்து யாரும் பேசக்கூடாதுங்க.
தேவரை பத்தி தப்பா பேசிட்டு இருக்குமான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். டைரக்டர் என்ன பெருசு, தேவருக்கு விடவா பெருசு?
எல்லாருக்கும் வீடு இருக்கு, எல்லாருக்கும் கடமை இருக்கு. எல்லாம் தப்பு அது. ஒரு டைரக்டரை அவமானப்படுத்தக்கூடாதுங்க. அவர் 3 வருஷமா கஷ்டப்பட்டிருக்காரு, எனக்கெல்லாம் தெரியும். நானும் இந்த படத்தை ஓட்டினேன். அவர் என்ன கதை எழுதணுமா? 1950 எப்படிங்க வரலாற்றை மாத்தி சொல்லலாம்? சுதந்திரம் வாங்கினது 1947.
மைக் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அதாவது ஒரு விஷயம் ஐயா, ஐயா ஒரு விஷயம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர். கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது அதோட நாம்ஸ். ஓகேங்களா? நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை, இந்த கதாபாத்திரம், அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு இது. அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா. உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு விஷயம் ஐயா, நவமணி ஐயா ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க ஐயா, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல, இவரு இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள், ஹேண்ட்ஸ். ஓகேங்களா? அதுல வந்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல இந்த படம் வந்து அவர் வந்து தழுவி எடுத்ததுதான், அதுல எந்த இதுவுமே கிடையாது. ஆனா நம்ம நவமணிய சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் desiya thalaivar பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்க எல்லாருமே முக்குளத்தோர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுல சத்யாவும் நீங்களும் இருப்பீங்க. முதல் பார்ட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இது நாங்க வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு. நவமணி ஐயா நீங்களும் ஆசீர்வதிச்சிருங்க. ஆமா, ஒரே ஒரு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணு ஐயா, ஆசீர்வாதம் மட்டும் போட்டு. நம்ம பண்ணாததை ஒரு மனுஷன் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பண்ணுவோம் ஐயா.
நான் வந்து வரலாறுன்னா வரலாறா இருக்கணுன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன். யாரையும் குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதுல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. 1950ல தான் கொரியா வார், அது சுதந்திரத்துக்கு பின்னால நடந்தது தான். வரலாறு தெரியாம நான் பேசல என்ன. அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியா வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு வந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்னைக்கு 57ல இருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒருத்தன் எழுதுன புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படித்தவன் எல்லாரும் படித்தவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை. ஏறத்தாழ தேவர் பற்றி 90 புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்லை. ஆனால் தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா படித்தவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க, தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனால தான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன். ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருத்தம் சொல்றது வேற. ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும்தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை. தவறுகள் வந்தா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தா தான் அவரை நல்ல மாணவனா வர முடியும். அதனால இன்னைக்கு உங்களுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாது, உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு. இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். நாங்களுக்கு ஒன்றும் பயந்துகிட்டோ அதுகளோ இல்லை. முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன். இதுல கடைசி வரைக்கும் இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன். இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும், தேவர் படம் தப்பு இல்லாம வரணும். ஏற்கனவே 52 கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது. பிரமிப்பா தான் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர், அது பண்ணி இருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும். நான் செய்திகள்ல பார்க்கிறேன், உங்க படத்தை தயாரிப்பு சரியில்லைன்னுலாம் நான் சொல்லல, செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்றேன். துவக்க காலத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுபடி சரியா செஞ்சு கொடுக்கணும். இந்த அளவுல இதுல பூரா பாத்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்கரெட் வந்து பட தயாரிப்பாளராகவும் இல்லாம அதுல படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது. ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார், அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார். இப்படி அவங்க குடும்பமே அதுல இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் அது சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன். அதுதான் நடக்கும். இது தெரியாம சும்மா பேசுறவங்க நான் ஏதோ கோபத்துல பேசுறேன்றது அர்த்தம் இல்ல. இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது. நாளைக்கு பத்திரிகையில் எழுதிடுவான், அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். 52 கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அது பூரா திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு உங்களுக்கு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெயஹிந்த்.
படம் பார்த்த தென்பகுதியில் உள்ளவனா கேளுங்க. என் பேர் மூர்த்தி தேவர். வருடந்தோறும் 25 ஆண்டுகளா பல லட்சம் பேருக்கு பசும்பொன் தேவர் ஜெயந்திக்கு அன்னதானம் வழங்கி உள்ளேன். என்னை விட யாரும் பேச முடியும்? நான் படம் பார்த்துட்டேன், நான் சொல்லணும். ஐயா அவருடைய ஆதங்கத்தை வந்து சொல்லிட்டாங்க. இந்த மேடையில் ஐயாவுக்கு அறிவுரை சொல்றதும் கிடையாது. நான் அவர் முன்னாடி வளர்ந்த பையன். என்னுடைய பேர் மூர்த்தி தேவர். படம் பார்த்தேன். அதாவது என்னுடைய தலைமுறைக்கு படம் சரியாக இருக்கு. என்னுடைய தலைமுறை என் பார்வைக்கு, ஐயாவுடைய வயதுக்கு, ஏன்னா நான் உணவு வகையிலும் என்னுடைய ஒரு சில விஷயங்களும் என்னுடைய மாறுபாடுகளும் ஐயாவுடைய வயது பார்வை அவங்களுடைய எக்ஸாக்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க. சத்தியமா சொல்றேன், எந்த தேவனாலும் இந்த படத்தை எடுக்க முடியாது. நான் ஒன்று சொல்றேன், ஒரு இயக்குனர், ஒரு நிறைய மேடையில வீட்டு இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருமே பிற சமூகத்துக்காரங்க. சத்தியமா நாங்க வெட்கப்படுறோம். இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நாங்க கோடி கோடியா அன்னதானம் பண்றது, விழாக்கள் இந்த படம் எடுக்கணுங்க அறிவு எங்களுக்கு இருந்துச்சா? யாராவது செஞ்சோமா? அதை எந்த தேவரும் உலகத்துல கொண்டு வந்து ஒரு தேவரை கட்டிருக்காருல, நான் தேவரை பார்க்கல. ஆனா கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளாக என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து ஐயா நவமணி ஐயாவுக்கு தெரியும், நாங்கள் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தென்பகுதியில் எங்க குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பாடுபடுவோம் என்று ஐயா நவமணி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்றேன், என்னுடைய பார்வைக்கு ஐயா வந்து எக்ஸாக்டா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதல்ல சினிமா ரொம்ப எக்ஸாக்டா இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பழைய 1957க்கு வந்து நம்மளை கொண்டு போறோங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதை கண்டிப்பா இந்த படக்குழுவினர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன். தென்பகுதியில ஐயாவுடைய ஆதங்கத்தை ஒரு சில விஷயங்களை வந்து, ஏன்னா is a senior, அவங்க ஒரு பெரிய ஆட்கள்னால என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சத்தியமா இல்லையா, உங்களை உதாசனப்படுத்தணும். இன்னைக்கு இந்த உழைப்பு, இந்த மேடை உங்களுக்கான மேடை. ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வைர வரிகளை முன்னிறுத்தி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்க அந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயம் சொன்னா கான்ட்ரவர்சியாவும் போயிரும்ல. அதனால சத்தியமா சொல்றேன் ஐயா, தேவரான சொல்றேன், இந்த படத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவன் சொல்லுங்க, பல்லாயிரம் கோடி வச்சிருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தொழிலதிபர் எவ்வளவு செய்ய முடியுமா? அதை இன்னைக்கு செஞ்சிருக்கார். ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்கார், தென்பகுதியில வேற சமுதாயத்தை பிறந்த சென்னை மாநிலத்துல பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கார். அண்ணன் அரவிந்தராஜ் அண்ணன் அவர்லாம் அப்போ உள்ள ஒரு பெரிய டைரக்டர். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியமா படம் அருமையா வந்திருக்கு. இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கலனா அவன் தேவை கிடையாது நான் சொல்லுவேன்.
சும்மா மீசிய முறுக்கிட்டு 3 கோடி தேவமா இருக்கும், 3 கோடி தேவமா இருப்பாங்கன்னா 1 கோடி தேவமா தேட்டர்ல போய் பாரு, நீ நல்ல ஆத்தால பிறந்த இந்த தேவரை இந்த படத்தை போய் தேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. தென்பகுதியிலே, குறிப்பாக தென்பகுதியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். எங்களுடைய முக்குலத்தோர் சமூகம் இந்த படக்குழுவினருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம் என்பதை நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பகிர்ந்துக்கிறேன். நானும் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சொந்த தயாரிப்புல நான் இன்னைக்கு வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராக சித்தரிக்கப்பட்டவன். எனக்கு கூட அந்த அறிவு இல்லை. நான் கெங்கை கொண்டான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல தாய்மாமா கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் விரைவில் வரப்போகுது. எனக்கு அந்த உணர்வு இருந்துச்சா? தேவரையா வச்சு பண்ணணுங்கிற உணர்வு யாருக்கு இருந்துச்சு? என்னுடைய அன்பு சகோதரர் திரு SSR சத்யாவுக்கும் அதை துணிஞ்சு ஒரு தேவனுக்கு இல்லாத தைரியம் இந்த டைரக்டருக்கு வந்திருக்கு, இந்த படக்குழுவினருக்கு வந்திருக்கு. இந்த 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 மேடை நான் சொல்றேன், பஷீர் பாய் இல்ல என்று முதல் பஷீர் தேவராக அழைக்கப்படுகிறார்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு எதிராக சதி செய்கிறீர்கள் என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. தேவர்களுக்கு மட்டும் தேவர் சொந்தக்காரர் அல்ல, அதைத்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தான் தேவரை தெரியும், எங்களுக்கு தான் தேவரை தெரியும். அது உண்மை அல்ல. தேவர் எல்லோருக்கும் சொந்தக்காரர், எனக்கும் சொந்தக்காரர், எனக்கும் வேண்டியவர். அவரை பார்த்து நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனா தேவரை பத்தி நீ தப்பா பண்ணிட்ட, எதிராக சதி பண்றேன்னா அது என்ன வார்த்தை? அது காழ்ப்புணர்ச்சி என்பது இருக்கக்கூடாது நண்பர்களே. காழ்ப்புணர்ச்சி என்பது என்றைக்குமே இருக்கக்கூடாது. திரைப்படம் என்பது வேறு, எழுதுவது என்பது வேறு, பேசுவது என்பது வேறு.
உங்க உழைப்பு தெரியும், ஒண்ணும் வேணாம், விட்டுருங்க.
இல்ல இல்ல, நான் அது சொல்ல அந்த வார்த்தை வந்து என்னை தூண்டிவிட்டது.
தம்பி தம்பி ஹலோ கூறு போத்தா பிரச்சனை வந்தது மறுபடியும் ஆடிட்டு இருக்கு.
பத்திரிகை நண்பர்களுக்கு என்னை பற்றி மிகவும் நன்றாக தெரியும். நான் எத்தனை வருஷமா சினிமால இருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். இது என்னோட 41வது வருஷம் சினிமால. என்னுடைய 16வது படம் இந்த தேவர் திருமகனார் படம். எங்கேயுமே வந்து நான் வந்து இதை தவறா பண்ண மாட்டேன், அது உங்களுக்கு நல்லா தெரியும்.